ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு வந்து ஒரு டே இன் my life தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து பெருசாக சாப்பாடு எதுவுமே செய்து சாப்பிட்றே இல்லை. ஸோ சிம்பிளாக வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, இல்லாட்டி ஜூஸ் மாதிரி அடித்து குடிச்சிடுறது. அந்த விதத்தில் இன்றைக்கு வந்து ஆப்பிளும் ஸ்ட்ராபெரியும் வச்சு ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து குடித்தேன். நான் செய்கிறது வந்து ஈஸி. ஒரு க்ரீன் ஆப்பிளை உண்டு, ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிளை வந்து கட் பண்ணி எடுத்து நான் தோல் சீவிட்டு மூன்று நல்ல பழுத்த ஃப்ரைஸ், அதாவது ஸ்ட்ராபெரி, ஸோ அதையும் போட்டுட்டு கட் பண்ணி அதோட கொஞ்சமாக வந்து பசுப்பால் சேர்த்து நான் நாங்கள் தண்ணி தனியாக விட்டுமே ஆட் பண்ணி அரைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பாலும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஒயிட் சுகர் சேர்த்துட்டு அரைச்சேன்னா நீங்கள் தேன் சேர்க்கலாம், இல்லாட்டி ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த பழத்தின் இனிப்பே ஓகேயாக இருந்தது. ஸோ அதோடையே நாங்கள் குடிக்கலாம். இன்றைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இவ்வளோ தான். நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். ஸோ எனக்கு நிறைய வந்துட்டுது. இது வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடித்தாலே காலமாக சாப்பாடு எதுவுமே தேவையில்லை. மதியம் லஞ்ச் மட்டும்தான். ஸ்ரீலங்கா இருக்கைக்குள்ள காலமாக சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது. காலமாக வந்து கட்டாயம் புட்டு இடியப்பம் ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ருவோம். இங்கே வந்து அது இல்லை, இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிடுறது. சில நேரம் அது கூட இல்லை, ஏதாவது டீ குடிச்சிட்டு பிளேன் டீயோடையே நிப்பாட்டிடுறது. குடிச்சு முடிச்சுட்டு வந்து எனக்கு மெயின் வேலை இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது. வீடு கூட்டுறது வந்து குயிக்கான வேலை தான். ஆனால் அந்த டஸ்ட் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை. ஸோ வெட் வைப்ஸ் வந்து வச்சுருப்பேன் டேபிள் எல்லாத்துலேயுமே. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொன்று எடுத்துகிட்டு அந்த வெட் வைப்ஸால் நாங்கள் அந்த தூசி எல்லாத்தையும் வந்து எடுத்துடுறது. மார்னிங் அல்லது ஈவினிங் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அன்றைக்கு வந்து டேயை பொறுத்து சில நேரம் காலமாக பிஸியாக இருந்தால் ஈவினிங், இல்லை ஈவினிங் ஒர்க் இருந்தால் காலமை, ஏதாவது ஒரு நேரம் கட்டாயம் ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கு வந்து லஞ்ச் பெருசாக வேலை இல்லை. ஏன்னா நேற்று என் கறி சோறுலாம் இருந்தது. அப்போ வந்து கத்திரிக்காய் கறி மட்டும் செய்யலான்னுட்டு கத்திரிக்காயில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தண்ணி, உப்பு, மாங்காய் வத்தல், ஒரு டீஸ்பூன் தூள் இவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அவிய விடுறது. அவிஞ்ச பிறகு வந்து பால் சேர்த்துட்டு இறக்குறது. தேங்காய் பால் இருந்ததுன்னு சொன்னால் அதுலேயே வந்து அவிய விடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நான் நிறைய தரமாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோடு வந்து முட்டை ஆம்லெட் ஒன்று செய்ய வந்துட்டு வெளிக்கிட்டது. தனியாக வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து செய்கிறதுக்கு இந்த மாதிரி கேரட்டு லீக்ஸ் இதெல்லாம் சேர்த்து செய்தோம்னு சொன்னால் நல்லா இருக்குது. நான் வந்து கேரட் மட்டும்தான் இருந்தது. ஸோ கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பும் ரெண்டு முட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். இதோட வந்து கேபேஜ் சேர்க்கலாம், தக்காளி விரும்பினா கூட அது கூட சேர்க்கலாம், நல்லா இருக்கும். முதல் நாள் லெஃப்ட் ஓவர் இருந்தேன்னு சொன்னால் பெருசாக அன்றைக்கு வேலை இருக்காது. குளிரன்றதால வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்க தேவையில்லை. வெளியில் வச்சாலே பழுதாகாமல் இருக்கும் அடுத்த நாள் வரைக்கும். வெயில் தொடங்கத்தான் லைட்டாக அந்த வேத்த மாதிரி பழுதான மணம் உண்டு வரும். ஸோ நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருக்கிற லெஃப்ட் ஓவர் எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிட்றது. இது வந்து நேற்று வச்ச இறால் கறி, நல்ல கிரேவி திக்காக இருக்குது. ஸோ நேற்று என் வீடியோவில் நான் அந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், விரும்பினா செக் பண்ணி பாருங்க. அதோட வந்து முருங்கையிலேருந்து வர இறால் போட்டது அதுவுமே இருந்தது. நேற்றையான சோறும் இருந்தது. கத்திரிக்காய் கறியும் வந்து ரெடி ஆகிட்டு டக்குன்னு அதை அவிஞ்சிரும். ஒரு மூன்று கறியோட ஆம்லெட்டோட சிம்பிளாக டக்குன்னு லஞ்ச் வந்து முடிஞ்சுது. ஈவினிங் வந்து பிளேன் டீயோட கச்சான் பிஸ்கெட் சாப்பிட்டுனாங்க. இந்த பிஸ்கெட் வந்து நான் பேக் பண்ணினான்.
இந்த வீடியோ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து வேர்த், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. Homemade biscuit. இது வந்து ஃபோர்த் பேட்ச் வந்து நான் பேக் பண்ணுறேன். என் ஹஸ்பண்டுக்கு ஃபேவரட் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் கச்சான் பிஸ்கெட். நான் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், கட்டாயம் செக் பண்ணி பாருங்க. கிட்ஸுக்கு நான் வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அதுக்கு பிறகு வந்து ஈவினிங் வந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று இருந்தது, அதுக்காக வெளிக்கிட்டு நான். இது வந்து மேலே பஸ் இருக்குது, இங்கே வந்து ஒவ்வொரு இடத்த போகிற பஸ் இருக்குது. அதே நேரம் வந்து கீழே வந்து ஸ்டாசியம் மெட்ரோ ஒன்று இருக்குது. நிலத்துக்கு கீழே போகிற மெட்ரோக்கான ஸ்டேஷன் வந்து கீழே தான் இருக்குது. ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து டிஜிட்டலில் போய் கொண்டிருக்கும், ஒவ்வொரு இடத்த வந்து நிற்கும். இங்கே பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறது சரியான ஈஸி. இங்கே வந்து காசு பஸ்ஸுக்குள்ள அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நவிக்கோன் இருக்குது, ஒவ்வொரு மந்த்தும் வந்து சார்ஜ் பண்ணணும். இல்லாட்டி வந்து சின்ன சின்ன அந்த டிக்கெட் இருக்குது, ஸோ அதை அடிச்சுட்டு தான் போகணும். போயிட்டு வந்து திருப்பி வர்ற வழியில் இந்த மாதிரி ஒன்று பார்த்தனாங்க. இது வந்து எங்களோட அந்த கழிவுகள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு டஸ்ட்பினில் போகிற கழிவு எல்லாம் வந்து அவங்க எடுத்து இதெல்லாம் எரிக்கிறது. கீழுக்கு வந்து அந்த கழிவுகள் எடுத்துகிட்டு போகிற வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டு இருந்தது. இது வந்து எந்த நேரமுமே எரிஞ்சிட்டே இருக்கும். சன்செட் வந்து ஒரு எட்டே முக்கால் ஒன்பது அந்த டைமில் தான் ஆச்சுது. இப்போ வந்து கொஞ்சம் வெயில் தொடங்குறதால கொஞ்சம் லேட்டாக தான் சன்செட் ஆகுது. வீட்டை வந்துட்டு டின்னருக்கு வந்து புட்டு கொத்து செய்கிறதுக்கு வலிக்கிட்டாச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கு, நெத்தலி கருவாடு, வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் பொரியுது. இது வந்து சூட மீன், அதுவும் வந்து பொரிச்சேன் நான் புட்டுக்கு. கோதுமை மாவு புட்டு தான் நான் அவிச்சேன் நான் ஸ்டீமரில். அதோட வந்து மார்க்கெட்டில் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன் நான். சீப்பாகவும் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குது இந்த வாழைப்பழம். புட்டு அவிச்சிட்டேன். அதோடு வந்து கத்திரிக்காய், கேரட் இது எல்லாம் வந்து நல்லா உப்பும் மிளகாத்தூளும் வந்து பிரட்டிட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அந்த நெத்தலி கருவாடு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு புட்டுக்குள்ளே பிரட்டி எடுக்கிறது. முட்டையும் வேணும்னா நீங்கள் ஸ்கிராம்பிள் எக் மாதிரி செய்துட்டு அதையுமே சேர்த்து பொரித்து பிரட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி புட்டு வந்து ரெடி. கொஞ்சம் மினக்கெட்ட வேலை தான், நெடுக செய்ய மாட்டேன். ஏன்னா இது வந்து ஆயில் நிறைய யூஸ் பண்ணுவோம், பொரிச்செடுப்போம். எப்பயாச்சும் இருந்துட்டு சாப்பிடணுமென்ற மாதிரி ஆசையாக இருந்தேன்னு சொன்னால் லீவு நாளில் ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொஞ்சம் செய்கிறது. ஸோ இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இதுக்கு பொரிச்சு பிரட்டினதால சும்மாவே சாப்பிட்லாம். நான் வந்து மதியம் வச்ச கறி கொஞ்சம் இருந்தது, அந்த கத்திரிக்காய் கறி, அதோட வாழைப்பழம் இருந்துச்சு, மற்றது சூடா மீன் பொரியல் எல்லாமே இருந்தது. ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக எதுவுமே செய்யலை. மூவி ஒன்று பார்த்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு அப்படியே எங்களோட டின்னரும் முடிஞ்சுது. ஸோ இதுதான் India day in my life video. இதில் வந்து ஒரு சில ரெசிபிஸ் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குமென்று சொல்லி நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை வந்து என்னோடய கமெண்ட்ஸில் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.